ஓ விஜய் தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசு அவருக்கு என்ன தெரியும் அவர் சினிமாக்கு தான் லைக் வாட் ப்ரோ வெரி ராங் ப்ரோ திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்களும் உங்க மினிஸ்ட்ரியும் ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெடியாக இருங்க இந்த வாரிசு அரசியல்ன்றது கண்டிப்பாக ஒழியணும் என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க ஏன்னா வாரிசு அரசியலை ஒழிக்கிறதுக்கு அது முக்கியமான ஒரு உண்டு கோ அண்ணாமலை இருக்காரு பாத்தீங்களா அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஏடிஎம்கே கூட பிஜேபி கூட்டணி வைத்தால் நான் பதகி விலகுவேன் அப்படின்னு சொல்லிருக்காரு நீங்க வரவேற்குறீங்களா எதிர்க்கல மேடம் இது ஒரு அரசியல் அதனால நான் இது அரசியல தான் பாக்குறேன் பிஜேபி என்ன சொல்றாங்களோ அதுதான் அவரு கேட்பாரு டைம் ஆஃப் ஸ்டண்ட் அவ்வளோதான் இல்லை சார் அதை மீறி வந்து நம்ம பண்ணணும் எவ்வளவு தைரியமா சொல்றா அதுல பொது அரசியல எது ஒண்ணால பேசுவாங்க ராஜினாமா பண்ணு சொல்லுவாங்க மேல வந்து உத்தரவு வந்துச்சு நான் மீற முடியலன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணுவீங்க அவங்க அண்ணா ஏடிஎம்கேட தான் கூட்டணி விற்பாங்க இருபத்தி ஒன்னுல என்ன நடந்தது அதுதான் திருப்பி பார்க்க போறோம் தமிழகத்துடைய தலைவராக அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பிஜேபி வளர்ச்சியா வீழ்ச்சியா சார் வீழ்ச்சியும் இல்லை வளர்ச்சியும் இல்லை வளர்ச்சியும் இல்லை வீழ்ச்சியும் இல்லை ஒரு ஒரு டைம் ஆஃப் லீடர் அவ்வளோதான் அவரு இல்லை சார் நிறையா பேருக்கு பிஜேபி தெரியாமல் இருந்துச்சு இப்போ அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றாங்க தெரிஞ்சிட்டா ஓட்டு போட்டுருவாங்களா இல்லை க்ரௌடு கூடுறாங்க க்ரௌடு எல்லாருக்கும் கூடுவாங்க கூட தான் க்ரௌடு கூடுவாங்க எல்லாருக்கும் கூடுவாங்க க்ரௌடு கூடுறவங்களா ஓட்டு போட மாட்டாங்க கரெக்டா ஒரு வர முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபி அப்படின்னா அண்ணாமலைக்கு முன்னாடி தமிழசி க்ரௌடு இருந்தது தமிழிசைக்கும் அவ்வளோ கூட்டம் இருந்தது என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு அது சாத்தியம் இல்லை சாத்தியம் இல்லை திமுக அதிமுக இது ரெண்டு தான் சார் சார் உங்க கருத்துப்படி பிஜேபி கூட்டணி வேணுமா வேணாமா சார் இருந்தாலும் ஒன்னும் சாதிக்க போறது இல்லை இல்லாட்டாலும் ஒன்னும் சாதிக்க போறது இல்லை என்ன சாதிக்க போறாங்க இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் வளர்ச்சி அடைந்த மாநிலமா நாங்க கருதுறோம் ஏன்னா திமுக அண்ணா திமுக ஐம்பது வருஷமா வளர்ந்ததால் தான் இன்னைக்கு நாங்க கருதுறோம் இப்போ நாங்க இந்தி படிக்கலன்னு சொல்லி நாங்களாம் பிழைக்கலையா இந்தி படிச்சு இந்தி படிக்கிறவங்களாம் ஏன் இங்க வந்து பானிபுரி வைக்கிறான் ஹிந்தி படிச்சாதான் வேலைன்னா அங்கேயே வேலை செய்ய வேண்டியது ஏன் சென்னைக்கு வந்து வேலை செய்கிறாங்க சொல்லுங்க அதனால அவங்க நம்மளை டாமினேட் பண்ணுறாங்க எங்கள் மொழிக்கு நாங்கள் மரியாதை முக்கியத்துவம் கொடுக்குறோம் தமிழ் மொழி எங்கள் மூச்சு எங்கள் உயிர் சரி தாமரை தமிழ்நாட்டில் மலருமா மலராத சார் இல்லை மலர்ந்து என்ன பண்ண போறோம் நாலு சீட்டு வருவாங்க அஞ்சு சீட்டு வருவாங்க ஆறு சீட்டு வருவாங்க என்ன வரப்போங்க அதுதான் உண்மையாயிடுச்சே இனிமேல் வரவேற்கிறதுன்னு எதிர்க்கிறதுன்றது இல்லை ஆல்ரெடி அது வந்து சீல் ஆயிடுச்சு இப்போ தான் திரு அமித்ஷா அவர்களை இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் சந்திச்சிருக்காரு ஸோ அது எதுக்குன்னு எல்லாருக்குமே புரிஞ்சிடுச்சு ஸோ இது வந்து என்ன சொல்கிறது ஒரு விதத்தில் கூட்டணின்றதை நான் வரவேற்கிறேன் ஏன் அப்படி கேட்டோன்னா நமக்கு வந்து இந்த வாரிசு அரசியல்ன்றது கண்டிப்பாக ஒழியணும் தமிழ்நாடு அழிவு நோக்கி போயிட்டுருக்கு நான் ஒரு தமிழச்சி என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க எங்கே தமிழ்நாடு போகுது மற்ற ஸ்டேட்டெல்லாம் பாருங்கள் கர்நாடகாவை பாருங்கள் தெலுங்கானாவை பாருங்கள் ஹைதராபாடை பாருங்கள் எப்படி கொண்டு போய்ட்டுருக்காங்க ஒரு வளர்ச்சி என்ன ஒரு அசுர வேகத்தில் வளர்ச்சி போயிட்டுருக்கு தமிழ்நாடு எங்கே போயிட்ருக்கு கீழே நோக்கி இருக்கோம் தமிழ் மக்களுக்கு ஒரு விடியல் வேணும் கண்டிப்பாக அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் அதுக்காக முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா கூட்டணி முக்கியம் ஏன் அப்படின்னா ஓட்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆகக்கூடாது ஓட்டு செதறக்கூடாது அதுக்காக கூட்டணின்றது ஒரு விஷயத்தில் நல்லது தான் ஏன்னா வாரிசு அரசியலில் ஒழிக்கிறதுக்கு அது முக்கியமான ஒரு ஊண்டுகோள் கண்டிப்பாக கூட்டணி அவசியம் அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் இஸ் ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் இன்னும் பொலிட்டிக்கலாக இல்லை ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலவரம் அரசியல் நிலவரம் ஒரு குறி கேள்விக்குறியா தான் இருக்கு இந்த இடத்துல கூட்டணி வச்சாதான் மக்களை வந்து ஒரு ஒரு கோட்பாடுக்கு கொண்டு வந்து ஒரு ஓட்டிங்கை வாங்க முடியும் ஸோ இப்போ கூட்டணின்ற தவிர வேற வழி இல்லைன்ற மாதிரி ஒரு இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு அதாவது தமிழக மக்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா டிவி கே தலைவர் விஜய் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்றாங்க ஆனால் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தளபதி வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு இதை எப்படி பாக்குறீங்க அதாவது அரசியலில் வந்து விமர்சனம்ன்றது வந்து ஒரு சகஜமான விஷயம் பட் எதை உண்மைன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ப்ரூவ் பண்ணோம் ஸோ தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் லீடர் ஆல்ரெடி அவர் வந்து சினிமாவில் ப்ளூ ப்ரூ பண்ணியிருக்காரு ஸோ அவருக்கு வந்து கூட்டணின்றது அவசியம் இல்லை அவர் தனித்து நின்றாலே அவருக்கு ஒரு மாஸ் இருக்குது ஸோ அவர் வந்து ஒரு தனித்து நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு லீடர்ஷிப் அவர்கிட்ட இருக்குது இப்போ மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்திங்கன்னா மக்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சுட்டு ஒரு நல்ல லீடர்ஷிப் தேவை அதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க ஓ விஜய் தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசு அவருக்கு என்ன தெரியும் அவர் சினிமாக்கு தான் லாய்க்கு இப்படிலாம் பல விமர்சனங்கள் வாட் ப்ரோ வெரி ராங் ப்ரோ அவர் ஒரு உணர்ச்சி பூர்வமாக மக்களோட மக்களாக நின்று போட்டி போடக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொறுத்த வரைக்கும் அவர் ஒருத்தர் தான் ப்ராப்பர் லீடராக நிற்கிறாரு ஸோ கண்டிப்பாக அவருக்கு தான் வெற்றி டிவிக்கியோட பொது குழுவில் பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் ஒரு மாசா ஒரு டயலாக் விட்டுருப்பாரு என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியே டிஎம்கேக்கும் டிவிக்கும் மட்டும்தான் வேற எந்த கட்சியும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல இதை எப்படி பாக்குறீங்க திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்களும் உங்க மினிஸ்ட்ரியும் ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெடியா இருங்க ஏன்னா நம்ம தளபதி வந்துட்டாரு பெட்டரி நிச்சயம் சார் அவர் என்ன சொல்லியிருக்காரு ஏடிஎம்கியோடு கூட்டணி வைத்தால் நான் பதவி விளக்குவேன்னு சொல்லுவேன் அது அதை அது ஒரு பிடிக்கலாம் இப்போ வந்து அவர் டோட்டலாக பிஜேபி யூனிட் எல்லாம் தமிழ்நாடு யூனிட் எல்லாம் சேர்ந்து ஒரு டெசிஷன் எடுத்துக்காரா இல்லைங்கன்னு நமக்கு தெரியாது இப்போதைக்கு அவர் இப்போ அந்த மாதிரி அவருடைய பர்சனல் வியூ சொல்கிறாரா இல்லை அவர் கலந்து ஆலோசி சொல்கிறாராங்கிறது நமக்கு தெரியல கலந்து ஆலோசிச்சோன்னால் அது பாலிசி இஷ்யூ இல்லை இப்போ அவர் அவர் தான் சொல்கிறாருன்னா அது அவரோட விஷயம் சார் ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் அவர் கட்சியை கலந்து ஆலோசிக்காமல் தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவு எடுக்கலாமா சார் சரி அது வந்து அவருடைய ஒரு பர்சனல் அந்த ஒரு இன்ஸ்டிங்னால் எடுத்துருக்கலாம் சில சமயம் இல்லை அவர் நாள் கொஞ்ச நாள் ஒன்றா ரெண்டு நாள் அவர் வந்து யோசித்து திருப்பி இடத்துல வந்து பேசி வேணால் அது டிஃபராக சான்சஸ் இருக்குது பதவி விலகமானதே இது அரசியல் இது அவரோட விருப்பம் தனிப்பட்ட விருப்பம் அரசியலாக பார்க்கும்போது அவங்க தலைமை எப்படி எடுக்கிறாங்கன்னு தான் முடிவு இருக்குது ஏடிஎம் கூட வச்சிருக்காங்க இது அவர் தலை பதவி விலகிறா ஃபர்ஸ்ட் உள்ளே வந்திருக்க கூடாது ரியாலிட்டி ஏன்னா இதனால் வந்து பிஜேபி அலைன்ஸ் ரொம்ப நாளாக ரெண்டு பேருமே பட் இப்போ விலகிறன்றது ஃபர்ஸ்ட் உள்ளே வந்துருக்க கூடாது உள்ள வந்து அவங்க தலைமை பேஸ் பண்ணி தான் அவங்க எல்லாமே இருக்கிறாங்க ஸோ அது முடி பண்றது அனமலையில எப்படின்னு கருத்து அவரோட தனிப்பட்ட கருத்து நம்மளோட மக்களோட கருத்து கிடையாது பொதுமக்களை நீங்க என்ன சொல்லுவீங்க பொதுமக்களா என்ன சொன்னது ஒண்ணுமே கிடையாது மக்களுக்கு நல்ல விஷயம் யாரோனா கூட்டணி வச்சுக்கலாம் யாரோனா கூட்டணி இல்லாமல் இருக்கலாம் தனியாக கூட இருக்கலாம் பிஜேபி கூட்டணி வச்சு தான் இங்கே வின் பண்ணணும் கிடையாது ஏடிஎம்க்கு கூட்டணி வச்சு தான் வின் பண்ணணும் கிடையாது அவங்க மக்களுக்கு நல்லது பண்ணால் எல்லோரும் நல்லா நடக்கும் மக்களுக்கு நல்லது பண்ண எந்த அரசியல் வந்தாலும் ஓகே தான் யாருமே இங்கே மக்கள் நல்லது பண்ணல எல்லா அவங்க குறை சொல்லி ஒருத்தர் குறை சொல்லி தான் இங்கே அரசியல் பண்ணுறாங்களே தவிர மக்கள் நல்லது பண்ணணும் யாரும் அரசியல் பண்ண அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டின் மாநில தலைவரை வந்ததுக்கப்புறம் பிஜேபி வளர்ந்துருக்கா இல்லை வீழ்ச்சி அடைஞ்சிருக்கா கொஞ்சம் வளர்ந்துருக்கு ஏன் என்ன ரீசன் பார்த்தா அவர் தனிப்பட்ட கருத்தை சொல்லும் போது இது வரைக்கும் யாரும் பே பேசாத அரசியல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேசினார் அந்த டைமுக்கு பட் இப்போ கொஞ்சம் டெக்னாலஜி டிஜிட்டலைஸ்டு மாறினால எல்லாம் சோசியல் மீடியாவோடய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக டிஃப்ரெண்ட்டாக எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க மக்கள் அண்ணாமலை கூட அரசியல்காக போய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டுலாம் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண் கற்பழிப்பு மாட்டருக்கு பற்றிலாம் அதில் ஃபுல் ஆதாரம் எங்கிட்ட இருக்குது நான் வெளியிடுவேன் சொல்லி மிரட்டினார் இது வரைக்கும் வெளியிடலை இது எப்படி பார்க்குறீங்க இல்லை அவர் வெளியிடுவேரும் மிரட்டலாம் பட் ஆதார் இருந்தால் கண்டிப்பாக அவர் பண்ணணும் சரிங்களா அது கூட்டணியில் இருக்கிறாங்களோ இல்லை உண்மையாலவே ஒரு தலைவராக இருக்கிறனால கண்டிப்பாக அது பண்ணலாம் அவர் பண்ண மாட்டேறது அவரோட மிஸ்டேக் ஆக்சுவலாக சும்மா ஜஸ்ட்டு தான் இருக்கிறாரு தவிர வேறுதான் கிடையாது நிறைய விஷயங்கள் சொல்கிறார் என்கிட்ட ஆதாராக இருக்குன்றதான் வெளியிட மாட்டுறாரு பார்த்தீங்களா அது இதுதான் அரசியல்னு சொல்கிறது வேற எதுவுமே கிடையாது இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து நீங்க விரும்புகிறீங்களா இல்லை அதிமுக தாவேக்கா கூட்டணி வந்தா விரும்புறீங்களா கூட்டணி நம்ம விரும்புவது ஒன்றும் கிடையாது ஒரே ஒரு விருப்பம்தான் கூட்டணி விருப்பத்தோட மக்களும் நல்லா சரி எந்த கோ யாராக இருந்தாலும் ஓகே தான் அசை மக்களா வந்து பார்க்கும்போது கூட்டணி கூட்டணி தவிர மக்களுக்கு நல்லது செய்யணும் மக்களை நல்லது இல்லை இப்போ வரைக்கும் எந்த அரசியலுமே இப்போ கடைசியாக ஒரு நாலஞ்சு வருஷமா கரண்ட் அரசியலே சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்ச என்னோட தனிப்பட்ட கருத்துல இங்கே யாரும் அரசியல் வந்து ஒருத்தர் அச்சீராங்க தவிர மக்களை பற்றி யாரும் டெய்லி சிந்திக்கித்தார் டெய்லியும் நியூஸில் பாருங்கள் அவருக்கு குறை அவர் என்ன பேசினாங்க இவரை பேச தரோ இவர் என்ன பேசினா அவர் மக்களுக்கு தேவை யாரும் பேச மாட்டேறாங்க அப்படியே பேசினாலும் இன்னொருத்தர் வந்து சோசியல் மீடியா வந்து கம்ப்ளீட்டாக நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே மாற்றிடுறாங்க இதுதான் வந்து அரசியல் நீ நிறைய உண்மை இதாக நல்லா வரும் மக்களுக்கு ப்ரோஜனம் எந்த நியூஸோடையும் எடுத்து பாருங்கள் எந்த ப்ரோஜனாலும் எந்த நியூஸுமே நடக்காது